தமிழகம் முழுவதும் வறட்சியின் பிடி அதிகரிக்க தொடங்கியிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக கடையம் ராமநதி அணை ஒரு சொட்டு நீர் கூட இன்றி காட்சியளிக்கிறது.
தமிழகத்தின் பல பகுதிகளில் கடந்த மாதம் வரை குளிர் வாட்டி வதைத்த நிலையில் தற்போது வெயிலின் தாக்கம் உக்கிரமடைந்துள்ளது. இதன் விளைவாக அணைகளின் நீர்மட்டம் வெகுவாக குறைய ஆரம்பித்துள்ளது. புவியின் மேற்பரப்பில் ஈரப்பதம் குறைவாக காணப்படுவதால் கோடைக்கு முன்பே தமிழகத்தில் வறட்சி நிலை ஏற்பட்டுள்ளது என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. இவற்றை உண்மையாக்கும் விதமாக அமைந்துள்ளது ராமநதி அணை. நெல்லை மாவட்டம் கடையம் மேற்கு தொடர்ச்சி மலையில் எண்பத்து நான்கு அடி முழு கொள்ளளவு கொண்ட ராமநதி அணை உள்ளது. இந்த அணையின் மூலம் சுமார் ஐந்தாயிரம் ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசன வசதி பெற்று வருகின்றன. மேலும் கடையம் சுற்றுவட்டார பகுதி மக்களின் குடிநீர் ஆதாரமாகவும் விளங்கி வருகிறது இந்த அணை. அணையில் இருந்த நீர் மற்றும் அவ்வப்போது பெய்த சாரல் மழையை நம்பி பிசான பருவ நெல் சாகுபடி பயிர் செய்யப்பட்டது. அணையில் இருந்து நீர்மட்டம் படிப்படியாக சரியத் தொடங்கியது. கொளுத்தும் வெயிலால் அணைக்கு வரும் நீர்வரத்தும் முற்றிலுமாக நின்று தலைமலை ஓடை பாறைகளாக காட்சியளிக்கிறது. இதனால் அணை நீரின்றி வறண்டது. இதனால் பயிர்களுக்கு போதுமான தண்ணீர் கிடைக்காமல் பிசான கார் பருவ நெல் சாகுபடியை பூர்த்தி செய்வதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. மேலும் ஆறுகளில் நீர்வரத்து குறைய தொடங்கியுள்ளதால் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது. செய்திப்பிரிவு, நியூஸ் செவன் தமிழ்.